12ஆம் வகுப்பு கணிதவியல் அத்தியாயம் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1ல் ஒன்றாவது கணக்கில் முதல் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சேர்ப்பு அணி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு அணி கொடுத்து அதுக்கு சேர்ப்பு அணி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நாம் இந்த கொடுத்துருக்கக்கூடிய அணியை நம்ம முதல்ல வந்து ஒரு பேரை கொடுத்து எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு -3 4 6 2ன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ அணிக்கு அவங்களே வந்து ஒரு கேபிட்டலில் ஒரு நேம் கொடுத்தா விட்டுடலாம். அப்படி கொடுக்கலன்னு சொல்லும்போது இந்த மாதிரி எடுத்தால் நமக்கு கணக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். சரி, இது வந்து ஏ என்ற அணியை நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஏ என்ற அணியில் மொத்தம் இது வந்து ஒரு 2 வரிசையில் ஒரு சதுர அணி, அதனால் 4 உறுப்புகள் இருக்குது. இந்த 4 உறுப்புகளுக்கும் நாம் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியாக இணைக்காரணி கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இணைக்காரணி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். Aij equal to -1 power I plus j அப்புறம் எம்ஐஜே. இது நம்ம +1லேயே அந்த ஃபார்முலா படிச்சிருக்கோம். +1 நம்ம முதல்ல கொடுத்துருக்கு. ஸோ இந்த சூத்திரம் எதுக்கு பயன்படுதுன்னு சொன்னால், இப்போ ஒரு அணியினுடைய உறுப்புகளின் இணைக்காரணி கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. இதில் இந்த ஐ என்பது என்ன, ஜே என்பது என்னன்றது முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். ஐ என்பது அந்த அணியின் உள்ள ஒரு நிறையை குறிக்கும், ஜே என்பது நிரலை குறிக்கும். இப்போ 2 by 2 அணின்னு சொன்னால் 2 நிறை இருக்கும், 2 நிரல் இருக்கும். அப்போ ஐயோட மதிப்பு 1 2 இருக்கலாம், ஜேயோட மதிப்பு 1 2 இருக்கலாம். எம்ஐஜே என்பது என்னென்னா அந்த ஒவ்வொரு உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை. சிற்றணிக்கோவை அப்படின்றது என்ன அப்படின்னா, எந்த உறுப்புக்கு நம்ம சிற்றணிக்கோவை கண்டுபிடிக்கணுமோ அந்த உறுப்பு வரக்கூடிய நிறையையும் நிரலையும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடியதை நம்ம எழுதணும். இங்கே 2 by 2னா நிறை நிரலை விட்டோம்னா ஒரு உறுப்பு தான் மீதி இருக்கும். ஏன்னா இதே 3 by 3 அணின்னு சொல்லும்போது வேறு மாதிரி இருக்கும். அதனால் இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த உறுப்பினுடைய நிலையை குறிக்கணும். முதல்ல என்ன நிலைன்றது A11, அதாவது ஒன்றாவது நிறையும் ஒன்றாவது நிரலும் சந்திக்கிற இடத்துல ஒரு உறுப்பு A11. அதே மாதிரி A12ன்னா ஒன்றாவது நிறையும் ரெண்டாவது நிரலும் சந்திக்கிற இடம். அடுத்து இரண்டாவது நிறைக்கு வந்தோம்னா A21, ரெண்டாவது நிறையும் ஒன்றாவது நிரலும் சந்திக்கிற இடத்துல 6 உறுப்பு இருக்குது. இங்கே A22ன்னு எழுதலாம். இதான் பொது வடிவம், நம்ம +1லேயே பார்த்துருக்குறோம். இந்த பொது வடிவத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இணைக்காரணி கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப பயன்படும். ஏன்னா கேபிட்டல் A11 அப்படின்னு சொன்னால் அது ஸ்மால் a11 என்ற உறுப்பினுடைய இணைக்காரணியை குறிக்கும். அதனால் ஒரு உறுப்பு என்பது ஸ்மால் லெட்டர்லையும் இணைக்காரணி என்பது கேபிட்டல் லெட்டர்லையும் குறிக்கிறன்றதை மறந்துடக்கூடாது. இப்போ நம்ம முதல்ல இந்த A11, அதாவது ஒன்றாவது நிறையும் ஒன்றாவது நிரலும் சந்திக்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த -3 என்ற உறுப்பிற்கான இணைக்காரணியை கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ A11 அப்படின்பது அந்த -3 என்ற உறுப்புக்கு இணைக்காரணி. ஸோ -1 பவர் நிறையோட எண்ணிக்கை ஒன்றாவது நிறை ஒன்றாவது நிரல்ன்றதால 1 + 1 போட்டுக்கலாம். சரி, அடுத்தது இந்த -3 இருக்கக்கூடிய சிற்றணிக்கோவை போடணும் இல்லையா? எதுக்கு சிற்றணிக்கோவை? -3க்கு. இப்போ -3 வரக்கூடிய நிறைய விட்டுறலாம், -3 வரக்கூடிய நிரலையும் விட்டுறலாம். நிறை என்பது எப்படி இருக்கும் பார்த்துக்கோ, -3 4, நிரல் மேலேருந்து கீழே. இது ரெண்டையும் விட்டுட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்பு என்ன? 2. அதுதான் வந்து இங்கே எம்ஐஜே. சரியா? சரி, அடுத்தது இந்த -1 பவர் 1 + 1 இதை சுருக்கணும். இப்போ அது அடுக்கில் வந்து 1 + 1ன்னா 2 வரும். 2 ரெண்டுன்றது வந்து ஒரு இரட்டைப்படை எண். மைனஸோட அடுக்கு இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் அது என்னவா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறும். அதனால் ப்ளஸ் இங்கே குறி மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது, +2. சரி, அடுத்தது A12. A12 என்பது இந்த முதல் நிறையில் இரண்டாவது உறுப்பு, அதுக்கான இணைக்காரணி. முதல் நிறையில் இரண்டாவது உறுப்பு 4, 4க்கு இணைக்காரணி. அப்போ 4 வரக்கூடிய நிறைய விட்டுறணும், 4 வரக்கூடிய நிரலை விட்டுறணும். மீதி இருக்கக்கூடிய உறுப்பு என்னது? 6. அப்போ இங்கே முதல்ல குறிக்கான இது போடணும், -1 பவர் 1 + 2. இப்போ 4 வரக்கூடிய நிறைய நிரலை விட்டால் மீதி இருக்கக்கூடியது என்ன? 6. அது எம்ஐஜே. இங்கே பார்த்து இந்த -1 பவர் அப்படின்றது எதுக்கு தான் பயன்படுதுன்னா குறியை நிர்ணயிக்கிறதுக்கு, ப்ளஸ் குறியோ அல்லது மைனஸ் குறியோ வரும். சரி, இப்போ இங்கே அடுக்கு பாருங்கள், அடுக்கில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து என்ன? 1 2. 1 2 கூட்டினா 3. 3 என்பது ஒற்றைப்படை எண். 3 என்பது ஒற்றைப்படை எண்ணாக இருந்தால் மைனஸினுடைய அடுக்கு ஒற்றைப்படை எண்ணாக இருந்தால் குறி மைனஸ் தான் வரும். மைனஸு இங்கே ப்ளஸ் 6, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் 6 என்ன? -6. அடுத்தது A21. இப்போ ரெண்டாவது நிறைக்கு வந்துட்டோம். முதல் நிறை முடிஞ்சு ரெண்டாவது நிறை. ரெண்டாவது நிறையும் முதல் நிரலும் சந்திக்கிற இடத்துல இருக்கக்கூடிய உறுப்பு அது எது? 6. இந்த 6க்கான இணைக்காரணி இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ முதல்ல குறிக்கான இதை எழுதலாம். -1 பவர் இங்கே 2 1, அப்போ 2 + 1. சரி, இந்த 6 அப்படின்ற உறுப்புக்கு 6 வரக்கூடிய நிறைய நீக்கிடுங்க, 6 வரக்கூடிய நிரலையும் நீக்கிடலாம். போக மீதி இருக்கக்கூடிய உறுப்பு எது? 4. அது 4 தான் வந்து இங்கே நமக்கு எம்ஐஜே. சரி, இப்போ குறி பார்க்கலாம். 2 + 1 3. 3 என்பது ஒற்றைப்படை, அதனால் மைனஸ். மறக்காமல் இதெல்லாம் அப்படியே நேரமாக போட்டு வந்துடலாம். இனிமேல்லாம் முதல்ல ஒரு இது தெரிஞ்சுக்கோங்க. அடுக்கில் ரெட்டைப்படைன்னு வந்தால் ப்ளஸ்ஸு, ஒற்றைப்படை வந்தால் மைனஸு. சரி, அடுத்தது A22. இப்போ -1 பவர் 2 + 2. இந்த 2 ப்ளஸ் இங்கே இருக்க நம்பர் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். 2 + 2, 2 + 2 வந்து 4. சரி, அப்போ 2 + 2னா 2 2னா என்ன? ரெண்டாவது நிறை ரெண்டாவது நிரல். அங்கே வர்ற உறுப்பு எது? 2 என்ற உறுப்பு. அப்போ அந்த 2 என்ற உறுப்பு வரக்கூடிய நிறையையும் நிரலையும் நீக்கிட்டா மீதி இருக்கிற உறுப்பு எது இருக்கும்? -3. புரியுதா? இங்கே பாருங்கள், 2 இருக்கக்கூடிய நிறை இது நீக்கிடுறோம், 2 இருக்கக்கூடிய நிரல் இதையும் நீக்கிடுறோம். போக மீதமுள்ள உறுப்பு எதுவாக இருக்கும்? -3. ஸோ -3.
சரி, இங்கே 2 + 2ன்றது 4. 4 என்பது இரட்டைப்படை எண். அதனால் மைனஸின் அடுக்கு இரட்டைப்படை வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ ப்ளஸ் வர்றதுனால இங்கே என்ன வரும் நமக்கு? இங்கே வந்து நமக்கு -3 கிடைக்கும். அப்படி plus into minus minus -3 கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ இது கிடைச்சாச்சு. இது இணைக்காரணிகள்லாம் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த இணைக்காரணிகள் ஏஐஜேன்றது இணைக்காரணிகள். இந்த இணைக்காரணிகளை வந்து நம்ம என்ன மாற்றணும்? இப்போ இணைக்காரணி அணியாக மாற்றணும். இப்படி இந்த மாதிரி அணி ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டோம்னா அது அணியாக மாறிடும். இதை என்ன பண்ணணும்னா, இப்போ முதல்ல வரிசையாக தான் போட்டிருப்பீங்க. ஒன்றாவது நிறை, ரெண்டாவது, ஒன்றாவது நிறை முடிஞ்ச விட ரெண்டாவது. இப்போ வரிசையாக என்ன பண்ணுங்கள், முதல் இடத்துல +2 எழுதுங்க, அடுத்து -6, முதல் நிறை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நிறைக்கு வாங்க. ரெண்டாவது நிறையில் -4, அப்புறம் என்ன இருக்குது, -3. இதுதான் என்னது, இணைக்காரணிகளினுடைய அணி. சரி, நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது சேர்ப்பணி. சேர்ப்பணி வந்து நம்ம எப்படி குறிப்போம்னா அட்ஜாயிண்ட் ஏன்னு குறிப்போம். அட்ஜாயிண்ட் ஏ என்பது எப்படி கிடைக்கும் நமக்கு அப்படின்னா, இந்த இப்போ ஏஐஜே கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதாவது இணைக்காரணிகளின் அணி, அதுக்கு டிரான்ஸ்போஸ் நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிக்கணும். அதாவது இணைக்காரணிகள் அணிக்கு நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிச்சா அது எதுக்கு சமம், சேர்ப்பணிக்கு சமம். சரி, இப்போ ஏஐஜே அந்த அணியில் வந்து இருக்கக்கூடிய நிறை வந்து என்னவா மாற்றணும், நிரலாக மாற்றணும். முதல் நிறை எடுத்துக்கோங்க. முதல் நிறை என்ன, 2 - 6. அது நிறையா இருக்கிறத நிரலாக எழுதலாம், மேலே அது கீழே எழுதணும், அவ்வளோதான். 2 - 6. இப்படி வரிசையாக இருக்கிற ஒரு 2 - 6ன்ற முதல் நிறையை வந்து அப்படி என்ன மாற்றிக்கிறோம், நிரலாக மாற்றிக்கிறோம். அடுத்தது -4 -3 இரண்டாவது நிறை, அதை வந்து நிரலாக மேலேருந்து கீழே எழுதணும்னா -4 -3. இது வந்து சேர்ப்பணி, கொடுக்கப்பட்ட அணிக்கான சேர்ப்பணி. ஸோ கொஞ்சம் பார்க்கும்போது பெருசாக தெரியும், பட்டு ப்ராக்டிஸில் நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு 2 மதிப்பெண் வினாவாக இருந்ததுன்னு சொன்னால் நம்ம இத்தனை ஸ்டெப்பு போடணும். ப்ராக்டிஸில் வந்து உங்களுக்கு ரொம்ப இந்த இதெல்லாம் கண்டுபிடிக்க ரொம்ப சிம்பிளாகிடும். இவ்வளோ கூட போகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நேரடியாக தெரிஞ்சால் நம்ம அப்படியே ப்ளஸ் மைனஸ் போட்டு நம்ம நேரடியாக அந்த உறுப்புகளை கூட எழுதிக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பிறகு முயற்சி பண்ணுங்கள். முதல்ல போட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி விளக்கமாக போட்டு பாருங்கள். சரி, அடுத்தது இது வந்து நம்ம வழக்கமாக 2 மதிப்பெண் வினாக்கள் கேட்டால் அந்த இணைக்காரணிகள் அணி வரைக்கும் ஒரு மதிப்பெண்ணும், இதுக்கு வந்து ஒரு மதிப்பெண்ணும் கொடுப்பாங்க. சரி, இதை வேறு ஏதாச்சும் முறையில் நம்ம போட முடியுமானா அதுக்கு ஒரு மாற்று வழியும் இருக்குது. அதாவது மாற்று வழி என்பது என்னென்னா, ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மார்க்கில் கேட்கும்போது நம்ம இவ்வளோ நீளமாக போட வேண்டியதில்லை. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நேரடியாக ஒரு ஸ்டெப்லேயே போட முடியும். அது மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது, அதை நம்ம இங்கே பார்க்கலாம். இதை வந்து நம்ம எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு 3 மார்க் கணக்கில் ஒரு அட்ஜாயிண்டியை கண்டுபிடி சொல்லி வருது அப்படின்னா அது வந்து அப்படியே ஃப்ளோவில் வரும். அப்போது அதுக்கு வந்து நம்ம நிறைய ஸ்டெப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை, டேரெக்டாக அந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அதுக்கு அந்த மாதிரி இது பண்ணலாம். இப்போ இந்த அணியோட பொது வடிவம் எழுதலாம். ஃபஸ்ட்டு என்ன பொது வடிவம், எப்படி இது பொது வடிவம் எழுதுது, நம்ம தான் நிறைய படிச்சிருக்கோம் ப்ளஸ் ஒன்னில். A11 A12 A21 A22. அதாவது இது வந்து ஒரு இரண்டு வரிசை உள்ள ஒரு சதுர அணி. ஒரு சதுர அணியுடைய பொது வடிவம் இப்படி தான் இருக்கும். நம்ம +1 நிறைய கணக்கு போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி சதுர அணிக்கு நம்ம வந்து அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது நல்லா தெரிஞ்சிச்சுன்னா ஒன்றுமே கஷ்டம் கிடையாது. ரொம்ப சுலபமாக நம்ம இதை வந்து போட முடியும். இப்போ இங்கே A11 A22 அப்படின்னு என்ன அர்த்தம்? நிறை அந்த சஃபிக்ஸ் வருது இல்லையா, நிறையோட நம்பரும் நிரலோட நம்பரும் எப்படி இருக்குது, சமமாக இருக்குது. இந்த மாதிரி வரக்கூடியதுக்கு பேர் வந்து இங்கே பாருங்கள், இந்த ரவுண்ட் பண்ணி காமிக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி வரக்கூடிய உறுப்புகளுக்கு பேர் முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள்னு பேர். இந்த மூலைவிட்டத்துக்கு பேர் மூலைவிட்டம், இது முதன்மை மூலைவிட்டம்னு பேர். எப்படி நிறையோட நிறை நிரல் ரெண்டோடைய நம்பரும் ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு பேர் முதன்மை மூலைவிட்டம். அந்த முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள். அடுத்தது இன்னொரு மூலைவிட்டம் இருக்குது தனியாக இல்லையா, அது வந்து அந்த மூலைவிட்டம் பாரு எப்படி குறிப்போம் பாருங்க. இது ரெண்டு எப்படி நம்ம எழுத போகிறோம் அப்படின்னு பாருங்க. ரெண்டு ரூல் பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறோம்னா, இந்த முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை இடமாற்றம் பண்ணணும். சரியா? முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்கிற உறுப்புகளை வந்து என்ன பண்ணணும், இடமாற்றம் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல A11 போல A22 எழுதணும். அடுத்து இங்கே வந்து என்ன பண்ணணும், A11 எழுதணும். புரியுதா? ரெண்டையும் இடமாற்றம் பண்ணுது. அது இருக்கிற இடத்துல இது, இது இருக்கிற இடத்துல அதிகம் எழுதுறோம், அவ்வளோதான். அடுத்தது இந்த ப்ளூவில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இன்னொரு ரெண்டு எண்கள், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா குறிகளை மாற்றம் பண்ணணும். குறி மாற்றம்னா அப்படி அந்த இடத்துலயே இருக்கணும் அது, ஆனால் குறியை மட்டும் மாற்றணும். இருக்கிற குறிக்கு எதிர்குறியாக போடணும். ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போடணும். இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கிறனால -A12, இங்கே A21க்கும் ப்ளஸில் இருக்கிறதுனால -A21. இது புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். இப்படி மாற்றினா கிடைக்கிறதுக்கு பேர் என்னது, சேர்ப்பு அணி. ஸோ முதல் சேஞ்ச் வந்து என்ன மாற்றம், முதல் மாற்றம் இந்த முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளுடைய இடமாற்றம். ரெண்டாவது என்ன பண்ணுறோன்னா, இன்னும் இருக்கக்கூடிய மீதி ரெண்டு எண்களில் இருக்கிற இடத்துலையே வச்சுக்கிட்டு அதோட குறியை மட்டும் எதிர்குறியாக மாற்றுறோம். அங்கே ஏற்கனவே என்ன குறி இருக்கோ அந்த குறிக்கு எதிர்குறியாக மாற்றினா நமக்கு நேரடியாக என்ன கிடைச்சிரும், அட்ஜாயிண்ட் கிடைச்சிரும். சரி, இந்த மெத்தட் இங்கே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ஏன்ற அணி, என்ன அணி எடுத்துக்கிறது, -3 4 6 2. இப்போ இதுக்கு நம்ம அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கிறோம். இந்த மெத்தடில் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அட்ஜாயிண்ட் ஏல முதன்மை மூலைவிட்டத்தில் இங்கே இருக்க உறுப்பு எது, -3 2. இப்படி வர்றது தான் முதன்மை மூலைவிட்டம், இப்படி வர்றது அடுத்த மூலைவிட்டம். ஸோ முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்கிற உறுப்புகளை இடமாற்றம் பண்ணணும். -3 இருக்கிறதுக்கு ரெண்டையும், ரெண்டு இருக்கிறதுக்கு -3ஐயும் கொண்டு வரணும். ஸோ அதை ஃபஸ்ட்டு பண்ணலாம். 2 -3.
சரியா? அடுத்தது இந்த 4 6க்கு குறிகளை மாற்றணும். ப்ளஸ் 4 இருக்கிறதுக்கு மைனஸ் 4 போடணும், ப்ளஸ் 6 இருக்கிறதுக்கு மைனஸ் 6 போடணும். இப்போ அவ்வளோதான், அட்ஜாயிண்ட் கிடச்சிச்சு. இப்போ பாருங்க, கடைசி இந்த ஸ்டெப் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். 2 -4 -6 -3, 2 -4 -6 -3, இது ஒரே ஸ்டெப்பில் வந்துடும். இதை வந்து நம்ம சுருக்கமாக போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மெத்தட் நல்லா தெரிஞ்சு முதல்ல போட்டு பழகுங்க. அதுக்கப்புறம் ஷார்ட்கட்லாம் போடலாம். கணக்கை வந்து எடுத்த உடனே ஷார்ட்கட்டில் போட்டு பழகுனீங்கன்னா உங்களுக்கு அடிப்படையாக அந்த சேர் பண்ணி கண்டுபிடிக்கிற மெத்தடில் உங்களுக்கு அதிக பரிச்சயம் இல்லாமல் போயிடும். ஸோ நல்லா பயிற்சி பண்ணுங்கள். நன்றி.